विना वेङ्कटेशं ननाथो ननाथः सदा वेङ्कटेशं स्मरामि स्मरामि। हरे वेङ्कटेश प्रसीद प्रसीद। प्रियं वेङ्कटेश प्रयच्छ प्रयच्छ।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். சுப்ரபாதம் துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீ வடிவழகிய நம்பி சுப்ரபாதம். நாராயணாச்சுத ஹரே நளினாயதாக்ஷ நாமாவசேஷித மகாபலி வைபவே ச நாமைகஜீவனஜனாகஹராதிநாத சௌந்தர்யபூர்ண பகவன் தவ சுப்ரபாதம். அழியாத நித்திய வஸ்துக்களின் திரளுக்கு ஆதாரமாயிருப்பவனே என்றும் நரர்கள் என்று சொல்லப்படும் ஜீவர்களின் கூட்டமானது எந்த பரமாத்மாவுக்கு ஆதாரமோ அந்த பரமாத்மாவான நாராயணனே என்றும் இந்த இரண்டு பொருள்களும் ஆச்சாரியர்களால் அனுசந்தானம் செய்யப்பட்டவை. அன்பர்களை விட்டு பிரியாதவர், தம்முடைய உபய விபூதி ஐஸ்வர்யத்தையும் ஸ்வரூப ரூப குணங்களையும் திவ்ய வடிவங்களையும் நழுவ விடாதவர், அன்றலர்ந்த செந்தாமரை போல் நீண்ட திருக்கண்களை உடையவரே, மகாபலியின் பெயரை மட்டும் வைத்து அவருடைய மற்ற செல்வங்களையெல்லாம் நீக்கியவரே, எப்பொழுதும் பகவன் நாமங்களை உச்சரிக்கும் அடியவர்களின் இன்னல்களை தீர்ப்பவனே, முழு முதற் கடவுளே, வடிவழகிய நம்பி உமக்கு நற்விடியல் ஆக்குக.
ஸ்ரீ எதிராஜ வைபவம் வடுக நம்பி அருளிச் செய்தது. ததஸ்வ சிஷ்யைர்பஹுபிர்யதீஷஹ காஞ்சிபதாத் வெங்கடசைலவர்யம் பக்த்யா பஜந்தத் பகுமானிதः சன் ஸ்ரீசைலபூர்ணம் பிரணதோ குரும் தம். அதற்கு பின் பல சிஷ்யர்களோடு கூடியவராய் காஞ்சி மார்க்கமாக பக்தியோடு திருவேங்கடமலைக்கு சென்ற எதிராஜர் திருமலை நம்பியாகிற ஆச்சாரியரால் எதிர்கொண்டு அழைக்கப்பட்டு அவரை வணங்கினார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
पितासि लोकस्य चराचरस्य त्वमस्य पूज्यश्च गुरुर्गरीयान्। न त्वत्समोऽस्ति अभ्यधिकः कुतोऽन्यः लोकत्रयेऽप्यप्रतिमप्रभाव। तस्मात् प्रणम्य प्रणिधाय कायम् प्रसादये त्वामहमीशमीड्यम्। पितेव पुत्रस्य सखेव सख्युः प्रियः प्रियायार्हसि देव सोढुम्। मनोवाक्कायैरनादिकालप्रवृत्तानन्ता कृत्यकरण कृत्याकरण भगवदपचार भागवतापचार असह्यापचाररूप नानाविधानन्तापचारान् आरब्धकार्यान् अनारब्धकार्यान् कृतान् क्रियमाणान् करिष्यमाणांश्च सर्वानशेषतः क्षमस्व। अनादिकालप्रवृत्तविपरीतज्ञानमात्मविषयम् कृत्स्नजगद्विषयम् च विपरीतवृत्तम् च अशेषविषयमद्यापि वर्तमानम् वर्तिष्यमाणम् च सर्वम् क्षमस्व। मदीयानादिकर्म प्रवाह प्रवृत्ताम् भगवत्स्वरूपतिरोधानकरीम् विपरीतज्ञानजननीम् स्वविषयायाश्च भोग्यबुद्धेर्जननीम् यत्वेन भोग्यत्वेन सूक्ष्मरूपेण चावस्थिताम् दैवीम् गुणमयीम् मायाम् दासभूतम् शरणागतोऽस्मि तवास्मि दासः इति वक्तारम् मां तारय।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணுர் ஆக்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீயபராத்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாத்தே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பாஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்ட்யாः சம்வத்சராணாம் மத்யே क्रोतिनाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे ग्रीष्मऋतौ मिथुनमासे चतुर्थ्याम् अस्यां सुबतिथौ भौमवासरयुक्तायां श्रवणनक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத் கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் ஆனி மாதம் உத்திராட நட்சத்திரம். ஆளவந்தார் மற்றும் பெரிய நம்பிகளின் திருக்குமாரர் புண்டரீகாட்சர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம்.
தெற்காழ்வானும் கோளரி ஆழ்வானும். தெற்காழ்வான் என்பவர் திருக்கோட்டியூர் நம்பியின் திருக்குமாரர். கோளரியாழ்வான் என்பவர் திருக்கோட்டியூரில் வாழ்ந்த ஒரு ஸ்ரீ வைஷ்ணவர். திருக்கோட்டியூரில் அஷ்டாங்க விமானத்தின் அதிஷ்டானத்தில் தெற்கு நோக்கிய சந்நிதியின் மூலஸ்தானத்தில் ஹிரண்ய சம்ஹார மூர்த்தியாக ஸ்ரீநரசிம்ம மூர்த்தி மூலமூர்த்தியாக எழுந்தருளியிருக்கிறார். அவருக்கு உற்சவ மூர்த்தியாக சிம்ஹமுகத்துடன் தெற்காழ்வார் எழுந்தருளியுள்ளார். இந்த சந்நிதி பண்டை காலத்தில் தெற்காழ்வான் திருமுற்றம் என்று அழைக்கப்பெற்றது. இந்த சந்நிதியின் வலப்புறம் படிக்கட்டுக்கள் மூலமாக மேல் மூன்று தலங்களுக்கும் செல்லலாம். மூன்று தலங்களிலும் முறையாக உரகமெல்லணையான் என்ற சௌமிய நாராயணன் சந்நிதி, நின்ற திருக்கோலத்தில் நாராயணன் சந்நிதி, பரமபதநாதன் சந்நிதி ஆகிய சந்நிதிகளை அடையலாம். தெற்காழ்வான் திருமுற்றம் போலவே அஷ்டாங்க விமானத்தின் அதிஷ்டானத்தின் வடக்கு புறம் ஹிரண்ய நரசிம்ம யுத்தமூர்த்தம் இடம்பெற்றிருந்தது. பிற்காலத்தில் ஹிரண்ய நரசிம்ம யுத்த ஆரம்பம், ஹிரண்ய சம்ஹாரம் ஆகிய இரண்டு திருமேனிகளும் அகற்றப்பெற்று வெளிப்பிராகாரத்தில் இடம் மாற்றி நிறுவப்பெற்றன. தெற்காழ்வான் திருமுற்றத்தில்தான் எம்பெருமானார் ரகசிய அர்த்தங்களை பலரும் அறிய உபதேசித்தார். உடையவர் திருக்கோட்டியூர் நம்பி தமக்கு அத்தியந்த ரகசியமாக உபதேசித்த சரம ஸ்லோகார்த்தத்தை தெற்காழ்வார் திருமுன்பே எடுத்து கை நீட்டினவர்களுக்கு அவர்கள் விஷயத்தில் உகப்பாலே அத்தை அருளச் செய்தாரிரே என்று நம்பிள்ளை குறிப்பிடுகிறார். எடுத்து கை நீட்டினவர்கள் என்றால் திருமஞ்சன காலத்தில் உபகரணங்களை மற்றும் திருமஞ்சன திரவியங்களை எடுத்து கொடுத்து கைங்கரியம் செய்பவர்கள் என்று பொருளாகும். அதாவது பரிசாரகர்கள் என்று பொருள். பட்டரும் நஞ்சீயரும் ஒரு சமயம் திருவரங்கத்தை விட்டு அகன்று திருக்கோட்டியூரில் இரண்டு வருடங்கள் தங்கியிருக்க நேரிட்டது. அனந்த ஆழ்வானும் அவர்கள் இருவரையும் திருக்கோட்டியூர் சென்று சந்தித்தார். பட்டர் இங்கு வாழ்ந்தருளிய காலத்தில் நிகழ்ந்த ஓர் அரிய செய்தியை பெரியவாச்சான் பிள்ளை குறிப்பிட்டுள்ளார். தெற்காழ்வான், கோளரியாழ்வான் என்ற இருவருமே திருக்கோட்டியூர் நம்பியின் சிஷ்யர்கள். இவர்களில் கோளரியாழ்வான் மிகவும் ஆச்சாரசீலர். ஆனால் தெற்காழ்வான் அவ்வளவு ஆச்சாரம் உடையவரல்லர்.
ஒரு புண்ணிய தினத்தன்று கோளரியாழ்வான் தெற்காழ்வானை நோக்கி, இன்றைய புண்ணிய தினத்தில் சங்கல்ப பூர்வமாக திருப்பாற்கடல் புஷ்கரணியில் தீர்த்தமாடினால் நம்முடைய பாப்பங்கள் தொலையுமே, புண்ணிய தினமாகிய இன்றாவது நீர் முழுக்கிடக்கூடாதா என்று அறிவுறுத்தினார். அதற்கு தெற்காழ்வான், நாம் செய்துள்ள பாப்பங்கள் ஒன்றிரண்டு முழுக்கால் போய்விடுமோ? உள்ள சந்நிதியில் எழுந்தருளியுள்ள தெற்காழ்வார் திருக்கையிலுள்ள சக்கராயுதத்தால் போக்கினால் ஒழிய இன்று ஓரிரண்டு முழுக்குகளால் அவை போகாது என்று விடையிறுத்தார். இவர்களுடைய உரையாடலை கேட்டுக்கொண்டிருந்த பட்டர் இந்த தெற்காழ்வானை பற்றி உட்புகுந்து ஆராயாமல் மேலெழுந்தபடியாக பார்த்து ஆச்சாரம் குறைந்தவர் என்று நினைத்து விட்டோமே, எவ்வளவு பாவசுத்தியோடு இருக்கிறார் என்று நினைத்து வியப்படைந்தார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாய கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம்.
ஸ்ரீ வைஷ்ணவ தாசர்கள். பிள்ளை உறங்காவில்லி தாசர். எம்பெருமானார் கேட்டார், அதைவிட அழகும் அளமமும் கருமையும் கருணையும் உள்ள பெரிய கண்களை காட்டினால் என்ன செய்வீர்? அதற்கு மல்லன், அப்படி ஒன்று இவ்வுலகில் இருக்க முடியாது என்று உறுதியாக சொன்னான். ஒரு கால் காட்டிவிட்டால் அக்கண்களுக்கு அவற்றை காட்டியவர்க்கும் அடிமையாவேன் என்று தன் உறுதியை தெரிவித்தான். உடனே இராமானுசர் உறையூர் மல்லனை அழைத்துச் சென்றார். நேராக அணியரங்கன் திருமுற்றத்தை கடந்து பெரிய திருமண்டபத்தை தாண்டி துவாரபாலகர்களின் அனுமதி கொண்டு காயத்ரி மண்டபத்தை அடைந்தார். திருமணத் தூணை பற்றி கொண்டு பெரிய பெருமாளை காட்டினார். பெரிய பெருமாளும் தன்னுடைய கண்ணழகை காட்டினார். இவ்வளவு காலம் மாதரார் கயற்கண் என்னும் வலையில் அகப்பட்டிருந்த தனுர்தாசரை போதரே என்று சொல்லி புந்தியில் புகுந்து தன்பால் ஆதரம் பெருக வைத்தார். எம்பெருமானார் அவனுக்கு பெரிய பெருமாளின் திருக்கண்களை நிறுத்தி நிதானமாக சேவிக்கச் செய்தார்.
கரியவாகி புடைப்பறந்து மிளிர்ந்து செவ்வரியோடி நீண்டவ பெருவாய கண்கள் தனுர்தாசரை பேதமை செய்தன. பெரிய பெருமாளும் அர்ச்சாவதார நிலையில் தம்முடைய விபவ லாவண்யத்தை காட்டி அடிமை கொண்டார். தனுர்தாசர் எம்பெருமானார் திருவடிகளில் வீழ்ந்து கண்ணீர் பெருக்கினார். அவரை எம்பெருமானார் அங்கேயே ஆட்கொண்டார். தம்முடைய மடத்துக்கு அழைத்துச் சென்றார். பொன்னாச்சியாரும் பின்தொடர்ந்தார். அங்கே அவ்விருவரையும் திருவடிகளில் ஆட்கொண்டு திருவல்லச்சினை அளித்தார். ஸ்ரீராமாயணத்தில் இளைய பெருமாள் இரவும் நண்பகலும் வில்லும் கையுமாக கொண்டு அடிமைகள் ஆற்றினான். அதுபோன்று தனுர்தாசரும் பகவத் பாகவத ஆச்சாரிய கைங்கரியங்களில் ஈடுபட்டிருப்பர் என்று தெரிவிக்க அவருக்கு பிள்ளை உறங்காவில்லிதாசர் என்று தாசிய நாமம் சாற்றினார். மேலும் பல செய்திகளை வரும் பகுதிகளில் காணலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.